அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Tamil New Syllabusல unit three இருக்கு இல்லைங்களா, எழுதும் திறன், அந்த டாபிக்ல ஒருமை பன்மை டாபிக் பார்க்க போறோம். ஆல்ரெடி ரெண்டு டாபிக் பார்த்தாச்சு, அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து எழுதும் திறன் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒருமை பன்மைனா என்னன்னு சொல்லிட்டு நார்மலாக தெரிஞ்சுக்கலாம். ஒருமை அப்படின்னா ஒருத்தர் குறிக்கிறது, பன்மைனா பல பேரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே மீனிங் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு வாக்கியம் இருக்கு அப்படின்னா ஸ்டார்டிங்ல வந்து ஒருமையில ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அது முடியறதும் வந்து ஒருமையில தான் முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி பன்மையில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த வாக்கியம் வந்து பன்மையில் தான் முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு நபர் அப்படின்னும் போது அது முடியறதும் வந்து ஒருத்தர் மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வந்துட்டு எக்ஸாம்பிள் ஃபுல்லாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் previous year question இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு ஒருமை பன்மை எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி மாடல் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். ஓகேங்களா? அதுல வந்து தன்மை, ப முன்னிலை, படர்க்கை மூணு இருக்கு இல்லைங்களா? அதுல அதன் ரீதியா வந்துட்டு ஒருமை எப்படி வருது, பன்மை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, தன்மை. ஓகேங்களா? தன்மையில ஒருமை அப்படின்னா நான் அல்லேன். அதே மாதிரி தன்மையில பன்மை பாருங்க, நாம் அல்லோம். ஓகேங்களா? இது வந்து பல பேர்த்த குறிக்கிறதுனால பன்மை நாம் அல்லோம் வருது. அதே மாதிரி முன்னிலை, முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட ஒருமையில எப்படி சொல்ல போறோம், பன்மையில எப்படி சொல்ல போறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒருமையில வந்து நீ அல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி பன்மையில முன்னிலை பன்மையில வந்துட்டு நீவீர் அல்லீர். ஓகேங்களா? இது வந்து பல பேர்த்த முன்னாடி இருக்கிறவங்கள குறிக்கும். அடுத்தது பாருங்க, படர்க்கை. படர்க்கைன்றது அந்த ஐந்து பால் இருக்கு இல்லைங்களா, அது ரீதியா வந்து படர்க்கையில எப்படி எப்படிலாம் சொல்றாங்க ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆண் பால் அவன் அல்லன். ஆண் பால் என்பது ஆணை குறிக்குது, அதனால அவன் அல்லன். இது பார்த்த உடனே வந்துட்டு பொருள் புரியும். அதே மாதிரி ஒருமை பன்மை பிரித்தறிவதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, பெண் பால் அவள் அல்லல். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பலர்பால் அவர் அல்லர். ஓகேங்களா? இது வந்து நிறைய பேர்த்த குறிக்கிறது. அதே மாதிரி ஒன்றன் பால் பாருங்க, அஃது அன்றே. இது வந்து அக்ரிணையை குறிக்கும். பலவின் பால் அவை அல்ல. ஓகேங்களா? நிறைய பொருட்கள் இருக்குன்னா அந்த பொருள் இல்லை அவை அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு பலவின் பால். அடுத்தது பாருங்க, தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். ஓகேங்களா? தான் அப்படின்னா ஒருமை குறிக்கும், அதே மாதிரி தாம் என்பது பன்மையை குறிக்கும். இந்த வேறுபாட்டை வைத்து தான் பின்னாடி வர வாக்கியத்துல ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை வந்து ஒருமை தொடரில் தான் பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, கூற்று காரணத்திலையும் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி ஒரு வாக்கியம் கொடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை பன்மை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். இந்த கொஸ்டின் பாருங்க, தான், தன்னை, தன்னால் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ல மூணு கொடுத்துட்டு கீழே வந்துட்டு தம்மால் பன்மை ஒண்ணுல கொடுத்துட்டு ஒருமையில வந்து பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் கேட்கலாம்.
எடுத்துக்காட்டு பாருங்க, தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு, தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். இங்க வந்து தலைவர் அப்படின்றது ஒருத்தர் தான், ஆனா பன்மையில சொல்லியிருக்காங்க தமது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படின்னா அவர் வந்து மரியாதை காரணமாக தான் வந்துட்டு தமதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன்றது ஒரு மாணவன் தான், அதனால ஒருமை ஒருமையில தனது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பன்மை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது தலைவர்ன்றது மரியாதை நிமித்தமா சொல்றதுனால அது பன்மையில தமதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, மாடுகள் தமது தலையை ஆட்டின. ஓகேங்களா? மாடுகள்ன்றது நிறைய மாடு, ஒரு மாடு ரெண்டு மாடு இல்ல, நிறைய மாடுகள் நிறைய இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட போனாவே அது வந்து பன்மையில குறிக்கும். அதே மாதிரி தமது தலையை ஆட்டின. ஓகேங்களா? மாடு தனது தலையை ஆட்டின அப்படின்னா ஒருமையில் வந்துடும். இங்க பாருங்க, மாடுகள் தமது தலையை ஆட்டின, நிறைய மாடுகள் நிறைய தலையை ஆட்டின அப்படின்னு சொல்லிட்டு இங்க முடியுறதும் பாருங்க பன்மையில தான் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு வாக்கியம் கொடுத்தாங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒருமையில வருதா பன்மையில வருதான்னு பார்த்துட்டு அதே மாதிரி வினைமுற்று முடியும் போதும் வந்துட்டு அது ஒருமையில ஸ்டார்ட் ஆனா ஒருமையில முடியும், பன்மையில ஸ்டார்ட் ஆனா பன்மையில முடியும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, கன்று தனது தலையை ஆட்டியது. கன்றுன்றது ஒரு கண்ணுக்குட்டி தான், அதனுடைய தலை மட்டும் தனது தலையை ஆட்டியது. ஆட்டியது அப்படின்றது ஒருமையில தான் வருது. இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க. மாடுகள் தமது தலையை ஆட்டின பன்மை, கன்று தனது தலையை ஆட்டியது அப்படின்றது ஒருமை. ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தபடி எவ்வளோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டுமே வந்துட்டு ஒரே பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். இங்க ஆப்ஷன்ல பாருங்க, தனது தமதுன்னு கொடுத்துருக்காங்க. சிறுமின்றது ஒருத்தர் தான் இல்லைங்களா? அப்போ வந்து தனது வருமா தமது வருமானா தனது தான் வரும். அப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தனது. அடுத்தது பாருங்க, அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். ஆப்ஷன்ல பாருங்க, தனது தமதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஆனா இங்க வந்து தமது, ஏன் அப்படின்னா இங்க அம்பேத்கர் வந்து ஒருத்தர் தான், ஆனா தமது கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னா மரியாதை நிமித்தம் காரணமாக தான் அந்த இடத்துல வந்து தமதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். ஓகேங்களா? உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள் தம்மை தாமே அப்படின்னா இந்த இடத்துல வந்து நிறைய பேரை குறிக்கிறது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து அவங்களையே வந்து புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால இது வந்து பன்மையில தான் குறிக்கும். தம்மை தாமேன்றது சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள். ஓகேங்களா? நூல்கள் அப்படின்றது நிறைய நூல் குறிக்குது. அதனால தாம் பாருங்க, ஆன்சர் வந்து தாமா தாமா தாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய நூல்கள் இருக்கிறதுனால பன்மை தான் குறிக்கும். அதனால தாம் தான் சரியான ஆன்சர்.
அடுத்தது பாருங்க, குழந்தைகள் டேஸ் ஈன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஓகேங்களா? குழந்தைகள்ன்றது பன்மையில் வந்தது, அதனால தன்னால் வருமா தம்மால் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்மால் தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அதை செய்தது நான் அன்று. ஓகேங்களா? அதை செய்தது நான் அல்லேன், இதுதான் வந்து சரியான வாக்கியம். அடுத்தது பாருங்க, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. ஓகேங்களா? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். ஓகேங்களா? அவரை மட்டும்தான் குறிக்குது, அதனால அல்லன்ற வார்த்தையை ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா? ஆண் பால்ல அவன் அல்லன், அப்ப ஒரு ஆணை குறிக்கும் போது அவன் அல்லன் அந்த மாதிரி குறிக்கும். அதே மாதிரி பெண் வந்தா அவள் அல்லன் அந்த மாதிரி குறிக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இதுதான் வந்து சரியான வாக்கியம். அடுத்தது பாருங்க, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. ஓகேங்களா? அதாவது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒருமை பன்மையில சரியான வாக்கியமா வரல, அதனால சரியான வாக்கியம் பாருங்க, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மல்லிகை வந்து குளத்தில் பூக்கிற மலர் கிடையாது, அது நிலத்துல தான் பூக்கும். தாமரை மலர் மட்டும்தான் தண்ணியில பூக்கும். அதனால மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படின்னு சொல்றதுதான் சரியான வாக்கியம். அடுத்தது பாருங்க, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். ஓகேங்களா? இது வந்துட்டு தவறானது. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்துட்டு ஒருத்தர் குறிக்கிற மாதிரி சொல்லுது, ஆனா சித்தர்கள் அப்படின்றது பன்மையில் நிறைய சித்தர்கள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர், அதனால பன்மையில தான் முடியணும். அதனால சரியான வாக்கியம் பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்தது பாருங்க, பகைவர் நீவீர் அல்லர். ஓகேங்களா? பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க வந்து பகைவர் நீவீர் அல்லீர் இந்த தொடர் தான் வந்து சரியான தொடர். இது வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஆனால் எக்ஸாமில் நம்ம எழுதும் போது பார்த்தீங்கன்னா அல்லர் அல்லர் அல்லை அல்லீர் அப்படின்றதுக்கு வந்து சின்ன சின்ன மைனூட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஒருமைக்கு எப்படி வரும் பன்மைக்கு எப்படி வரும்னு சொல்லிட்டு நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இது நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, இப்போ ஒருமை பன்மை பார்த்துட்டோம், அதற்கான சில எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தாச்சு, புக்கில் இருக்கிறதும் பார்த்தோம். இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின்ல எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் முந்தைய ஆண்டு வினாக்கள்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆப்ஷன் ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆன்சரே கரெக்டானது தான். இருந்தாலும் நம்ம அடுத்த மூணு ஆப்ஷனும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒருமையில இருக்கும், ஆனா முடியும் போது வந்துட்டு பன்மையிலேயே இருந்து கொடுத்துருவாங்க. அதனால நம்ம அந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு தான் வந்துட்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, எங்களூரில் புலவர் இருவர் வாழ்ந்தது. இது வந்து ஒரு புலவர் இருவர்னா வாழ்ந்தார்கள் வரணும், வாழ்ந்ததுன்றது ஒரு அக்ரிணியை குறிக்கிற மாதிரி இருக்கே, அதனால இதுதான் வந்து இது வந்து தவறானது. எங்களூரில் பல புலவர்கள் வாழ்ந்தார். இந்த இடத்துல பாருங்க, புலவர்கள்னு சொல்லிட்டாங்க, ஆனா வாழ்ந்தார் அப்படின்றது ஒருத்தர் மட்டும்தான் குறிக்குது. வாழ்ந்தார்கள் அப்படின்னு வந்தா மட்டும்தான் புலவர்கள் அந்த பன்மையில குறிக்கிறது, முடிகிறது வந்து பன்மையில் வரும்.
அப்ப இதுவும் தவறானது. அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் டில எங்களூரில் புலவர்கள் வாழ்ந்தால். இது வந்து சுத்தமா கனெக்டே ஆகல பாருங்க. எங்களூரில் புலவர்கள்ன்றது அவங்க ஆண் ஆண்பாலை குறிக்கும், ஆனா வாழ்ந்தால்ன்றது பெண்பால் குறிக்குது. அது ஒருமையில வந்திருக்கு. அதனால இது வந்து தவறானது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படின்னு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாறி மாறி இருக்கு. இது வந்து சரியா நம்ம எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு இந்த இந்த மாதிரி இதுலயும் வரும். இன்னொன்று ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது சொற்களை பொறுத்து சரியான சொற்றொடர் அமைக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் இந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆப்ஷன் ஏ, ஒரு இரவும் அஃது பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆக்சுவலி இது வராது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, ஆப்ஷன் பி பார்த்துட்டு அது ஏன் வரலன்றது காரணம் சொல்றேன். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு இடத்துல பார்த்துருக்கோம். அதாவது இப்போ வந்து இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழின்னு வச்சுக்கோங்களேன். நிலைமொழி அதாவது வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்துக்கள் இருந்ததுன்னா அதற்கு முன்னாடி என்ன வரணும் அப்படின்னா ஓர். ஓகேங்களா? அதே மாதிரி வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர்மை எழுத்தா இருந்தது அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு. ஓகேங்களா? இதுவும் அதே மாதிரி தான் அஃது அந்த அது அப்படின்றதுக்கும் அந்த மாதிரி தான் வரும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இருக்கிற எக்ஸாம்பிள் மட்டும் பார்க்கலாம் பாருங்க. இப்போ இது சொல்லும் போது பாருங்க, உயிர் எழுத்துக்களுடைய முதல் எழுத்து அதாவது உயிர்மை எழுத்து ஈயா இருக்கும் போது முன்னாடி என்ன வரும்? ஓர். அதே மாதிரி இங்க பாருங்க, இது வந்து உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி என்ன வரும்? ஒரு. அதே மாதிரி இங்க பாருங்க, நாலுன்னு இருக்கு. இந்த நாள் வந்து உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி என்ன வரும்? ஒரு. அப்ப இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அதாவது சி பார்க்கலாம் ஒரு டைம் பாருங்க, அந்த இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்துட்டு ஓர் வராது, ஏன்னா ஒருன்னு தான் வரும். இந்த இடத்துல கரெக்டா இருக்கு, அதனால இது தவறு. இரவும் மற்றும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? இரவு முன்னாடி ஓர் இரவும் ஒரு பகலும் வந்திருக்கணும். ஆனா இங்க வந்து ஒரு வாக்கியமே இல்லாம இரவும் மற்றும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் கொடுத்துருக்காங்க. அதனால இது வராது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுங்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது. ஓகேங்களா? அன்னங்கள் அப்படின்றது நிறைய பறவைகள், அன்னப்பறவைன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப வந்து அன்னங்கள்ன்றது பன்மையிலே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீர்நிலைகள் அப்படின்றதும் பன்மை, நிறைய நீர்நிலைகள் இருக்கு. ஆனா உள்ளது அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒருமையில கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் பில அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. ஓகேங்களா? இது வந்து இங்க வந்து பன்மையில ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் நீர்நிலைகள் வந்து பன்மையில உள்ளன வினைமுற்ற முடியுறதும் வந்துட்டு பன்மையில தான் முடிஞ்சிருக்கு. அப்ப சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏழு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது. ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துல நினைவுகள், நினைவு அப்படின்னா ஒரு நினைவு, ஆனா நினைவுகள்ன்றது நிறைய நினைவுகள் வரும். ஆனா இந்த இடத்துல என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுகின்றது. அந்த ஒரு நினைவு ஒரு நினைவு கொடுத்து எழுகின்றதுன்னா ஓகே, ஆனா பல நினைவுகள் எழுகின்றன வந்திருக்கணும். அதனால இது வந்து தவறானது. இங்க பாருங்க, அடுத்த ஆப்ஷன்ல பாருங்க, என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவு நெஞ்சில் எழுகின்றன. இந்த இடத்துல நினைவுன்றது ஒருமையில கொடுத்துட்டு ஆனா எழுகின்றன அப்படின்றது பன்மையில கொடுத்துருக்காங்க. அதனால இதுவும் தவறு. அடுத்த சி ஆப்ஷன் பாருங்க, என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. அப்ப பாருங்க, பசுமை மாறா நினைவுகள் அப்படின்றது பன்மையில வந்துச்சு. அதே மாதிரி நிறைய நினைவுகள் எழுகின்றன அப்படின்றதும் பன்மையில முடிஞ்சிருக்கு. அப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்க, கன்று டேஸ் தலையை ஆட்டியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி முன்னாடி பார்க்கும் போதே எடுத்துக்காட்டுல பார்த்தோம். கன்றுன்றது ஒரு கண்ணுக்குட்டி தான், அது வந்து அதனுடைய தலை தான், தனது தலையை மட்டும் ஆட்டும். அதனால சரியான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்குன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ பாருங்க, மாலை நடக்கும் ஓர் பொது கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இந்த இடத்துல வந்துட்டு கரெக்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா பாருங்க, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும் அப்படின்னா ஒருன்னு சொல்லிட்டு வரணும். அதனால இந்த இடத்துல பொருந்தாம இருக்கு. இந்த ஆப்ஷன் தவறானது. அடுத்தது பாருங்க, மாலை நடக்கும் ஒரு கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இந்த இடத்துல உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர்னு வரணும், ஆனா இந்த இடத்துல ஒருன்னு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இது தவறானது. அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் சி, மாலை நடக்கும் ஒரு பொது கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இதுதான் கரெக்டானது. இந்த இடத்துல பாருங்க, இது தவறானது, இங்க இது வந்து இது கரெக்டு. அதே மாதிரி உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர்னு வரணும், ஆனா இது வந்து சரியானது. அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் டி, மாலை நடக்கும் ஓர் பொது கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர். இங்க ரெண்டுமே வந்து மாறி இருக்கு, அதனால இது வந்து தவறானது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. என் தங்கை பரிசு பெற்றான். தங்கைன்றது ஒரு பெண் பால் குறிக்கும், ஆனா முடிவு பெறும்போது பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் பாலை குறிக்கிற மாதிரி குறிச்சிருக்காங்க, தவறானது. அடுத்தது பாருங்க, அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, என் தங்கை பரிசு பெற்றன. ஓகேங்களா, இது வந்து தவறானது. என் தங்கை பரிசு பெற்றது, இது வந்து அக்ரின்னு சொல்ற மாதிரி இருக்கு, இதுவும் வராது. என் தங்கை பரிசு பெற்றாள், தங்கைன்றது பெண்பால், அங்க முடிக்கிறது வந்து பெண்பால தான் முடிஞ்சிருக்கு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, கண்ணகியின் சிலம்பு இதுவன்று. ஓகேங்களா, இது சரியானது.
அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அவன் கவிஞன் அல்லன், இதுதான் வந்து சரியான ஆன்சர். இந்த இடத்துல பார்க்கும்போது க அவன் கவிஞன் அல்ல அப்படின்றது பன்மையில சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒருமையில் சொல்லிட்டு முடிக்கும் போது பன்மையில கொடுத்துருக்காங்க. அதனால இது தவறானது. அவன் கவிஞன் அன்று, இதுவும் வராது. அவன் கவிஞன் அல்ல, இதுதான் வந்துட்டு சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, நீர் நீவீர் என்பன என்ன பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர் நீவீர் என்பன முன்னிலை பன்மை பெயர்கள். ஓகேங்களா? நீர் நீவீர் என்பன முன்னிலை பன்மை பெயர்கள், இதுதான் வந்து சரியானது. இந்த கொஸ்டின்லாம் வந்துட்டு இவ பார்த்தது வந்துட்டு ஒரு பத்து கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் எத்தனை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். நம்ம Winxclass Academy யில் குரூப் ஃபோருக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. குரூப் ஃபோர் படிக்கிறவங்க ஜாயின் பண்ணி படிங்க. அதே மாதிரி இப்போ குரூப் ஃபோர் டெஸ்ட் சீரிஸ் இருக்குது இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா New Syllabus படி தான் டெஸ்ட் சீரியஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோட்ஸ் Tamil New Syllabus படி ஏழு யூனிட்டுக்கும் சிறப்பான நோட்ஸ் மற்றும் ஜிகே எல்லாமே வந்து நோட்ஸ் ரெடி பண்ணி அதன்படி தான் வந்துட்டு டெஸ்ட் சீரியஸும் போயிட்டுருக்கு. அதனால ஜாயின் குரூப் ஃபோர் படிக்கிறவங்க ஜாயின் பண்ணி படிங்க. சப்போஸ் மேல் உங்களுக்கு ஏதோ டவுட் அப்படின்னா eight zero one two seven eight one five six one என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.